மதுரையில் களம் இளைஞர் முன்னேற்ற சங்கத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. மதுரையில் களம் இளைஞர் முன்னேற்ற சங்கத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழா ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்றது. மதுரை மேலூர் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் களம் இளைஞர் முன்னேற்ற சங்கத்தின் முதலாம் ஆண்டு துவக்க விழா நிறுவன தலைவர் ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சமூக நலத்துறை பழனிக்குமார் வரவேற்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து முனைவர்கள் ஷெர்லின் சத்யா, முத்துக்குமாரி, ராஜேந்திர பிரசாத், மகேந்திரன், தாய் நெறி அறக்கட்டளை நிறுவனர் குமுந்தன், ஆரோக்கியமேரி மற்றும் மேயர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு, விருது மற்றும் புத்தகங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கல்வி சுடர் விருது, உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் மற்றும் பட்ட மேற்படிப்பு படித்து வேலை இல்லாதவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆலோசனைகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. முடிவில் கௌசல்யா நன்றி கூறினார்.